மத்தூர் பேருந்து நிலையத்தில் மத்திய அமைச்சர் உருவ பொம்மை எரிப்பு. நாடாளுமன்றத்தில் தமிழர்களை நாகரிகம் அற்றவர்கள் என கடும் சொற்களை பயன்படுத்தி பேசிய மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதானை கண்டித்து கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட மத்தூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பாக மத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் குண வசந்தரசு தலைமையில் தலைமை கழக பேச்சாளர் கந்திலி கரிகாலன், தலைமை செயற்குழு உறுப்பினர் செந்தில், பொதுக்குழு உறுப்பினர் நாகராஜ் மற்றும் மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் கமலநாதன் ஆகியோர் முன்னிலையில் ஏராளமான திமுகவினர் மத்தூர் பேருந்து நிலையம் பெரியார் சிலை முன்பு கண்டன முழக்கங்கள் எழுப்பி ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் உருவ பொம்மையை தீயிட்டு கொளுத்தினர். தொடர்ந்து கண்டன முழக்கங்கள் எழுப்பி இவ்வாறு மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிறோம்.
தமிழக மக்களை இழிவுபடுத்திய தலைமை அமைச்சர் கண்டிக்கிறோம்.
தமிழக மக்களை இழிவுபடுத்திய தலைமை அமைச்சரை அமைச்சரை கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தமிழக மக்களை இழிவுபடுத்திய
தமிழக மக்களை இழிவுபடுத்திய தமிழக
தர்மேந்திர பிரதானை கண்டிக்கிறோம். வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அன்னை தமிழகம் வாழ்கவே.
அண்ணன் தமிழகம் வாழ்கவே.
வாழ்க வாழ்க.